துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் 2025ற்குரிய மாத ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசி லக்னத்துக்கு குருவுடைய பார்வை, குருவுடைய 5ஆம் பார்வை, அதிர்ஷ்ட பார்வை அமையப் போகிறது. தொழில் சம்பந்தமான உங்களோட உத்தியோக சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. அல்லது வேலை இடத்துல 10ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய வேலையை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழல், தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தீர்க்கமான சிந்தனையுடன் ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கூடுதலாக வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ள உங்களுக்கு அதிகபட்ச சிந்தனைகள், புதிய ஐடியா உங்களுக்கு தோணும். அதன் மூலமாக புதிய வருமானத்தை ஏற்படுத்துகிறதுக்கு நீங்கள் ஒரு நீண்டகால அடிப்படையில் சில முயற்சிகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னா குறிப்பாக அதுலேயும் செரிமானம் சம்பந்தப்பட்ட, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உணவுப் பொருட்கள் ஒவ்வாமை, அதாவது ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள், அல்லது குளிர்ச்சியான உணவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கு. அதே சமயம் கால் சம்பந்தப்பட்ட, பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு. வீடு மாற்றுறது அல்லது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வேலை மாற்றத்திற்கு அப்ளை பண்ணுறது, அல்லது இருக்கிற வேலையிலேயே டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்கனவே சிந்தனையில் இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்கள் உங்களுக்கு தாராளமாக இந்த டிசம்பர் மாதம் அதற்கான ஆக்டிவிட்டீஸ், அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸை தாராளமாக எடுக்கலாம். உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பது உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை டிசம்பர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரம் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு மன நிறைவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வரக்கூடிய தொழிலில் மூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருந்தாலும் வரக்கூடிய லாபத்தில் ஒரு திருப்தி இருக்காது, அல்லது வரக்கூடிய லாபம் திரும்ப முதலீடு செய்வதற்கே சரியா போயிடும். இது சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு டிசம்பர் மாதத்துல 1, 2, 8, 9, 10, 11, 12 தேதிகள் மற்றும் 15, 16, 17, 20, 21, 22, 27, 28, 29 ஆகிய ஒரு 16 நாட்கள் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்களாக இந்த மாதம் இருக்குது.